அலைக்கும். Good evening everyone. Class start பண்ணுவோம். அப்புறம் நம்ம கடைசியாக வந்துட்டு லாஸ்ட் கிளாஸில் நான் போடுற மாடல் பேப்பர் எம்சிக்கு பல்வேறு வினாக்களை நாங்கள் பார்த்துருந்தோம். இன்றைக்கு அதோட தொடர்ச்சியாக வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரக்சர் பார்ட்டை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க பாபு, நான் கதைக்கிறது சொல்லி.
சார்.
கேக்குது.
ஓகே, சரி, ஸ்ட்ரக்சர் எடுங்க. இப்போ இதுக்கு நீங்க என்ன செய்யலாம், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. உங்களோட ஆன்சரை வச்சு நான் இதுக்குரிய ஆன்சரை டிஸ்பிளே பண்ணுவேன். என்ன தேவையான ஆட்கள் வந்துட்டு எழுதி கொள்ளுங்க. அப்படி கஷ்டமான ஆட்கள் செய்யுங்க, ஒன்று போட்டோவாகவோ அல்லது ஸ்கிரீன்ஷாட்டாகவோ எடுத்துக்கொள்ளுங்க. சரிதானே? 41வது கேள்வியை பாருங்க. இலங்கையில் தேசிய மட்ட பரீட்சைகளை நிறுவனத்தின் பெயர் சொல்லுங்க. என்ன விடையா வரும்?
இலங்கை பரீட்சை திணைக்களம்.
இலங்கை பரீட்சை திணைக்களம் சார்.
Okay, very good.
இலங்கை பரீட்சை திணைக்களம்.
இலங்கை பரீட்சை திணைக்களம் அதான் விட. அதாவது இலங்கையோட அரச ரீதியாக நடக்கிற சகல பரீட்சைகளையும் இந்த இலங்கை பரீட்சை திணைக்களம் தான் நடத்தும். ஓகே, அடுத்து 42வது கொஸ்டின். ஆசிரியர் தொழில் வாண்மை என்பதனால் கருதப்படுவது யாது? இது அடிக்கடி நீங்க டீச்சிங் சர்வீஸ்ல போனா கேள்விப்படுவீங்க. டீச்சிங் போறதுக்கு முதல் வந்துட்டு என்னது இந்த தொழில் வாண்மை அதிகம் பயன்படுத்துவாங்க உங்க ட்ரைனிங்ல மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம். சொல்லுங்க, ஆசிரியர் தொழில் வாண்மைன்னா என்ன?
ஆசிரியர்களால் பெறப்பட வேண்டிய ஒரு தன்மை.
விளங்கல.
ஆசிரியரோட தொழில் தகைமை, அதாவது ஆசிரியர் பெற வேண்டிய தகைமை.
ஓகே, அது ஓகே. ஆசிரியர் பெற வேண்டிய தொழில் தகமை வேற எப்படி சொல்லலாம்?
மாணவர்களின் கல்விசாரான அடைவுகளை வந்து வெற்றிகரமான வகையில் உருவாக்க தேவையான திறன்களையும் தேர்ச்சிகளையும் மேம்படுத்திக் கொள்ளும் செயல்முறை.
ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா சிம்பிளா சொல்லலாம். என்னதுண்டா அந்த தொழில் வாண்மை தொழில் தகமை, அதாவது ஆசிரியர் தன் தொழிலுக்காக வேண்டி பெற்றிருக்க வேண்டிய தகமைகள், அதாவது பாடத்திட்டம் எழுதுறது, பாட குறிப்பு எழுதுறது, கற்பித்தல் முறைகளை அறிஞ்சிருக்கிறது, அதே மாதிரி கற்பித்தல் சார்ந்த சட்ட விதிகளை அறிஞ்சிருக்கிறது, இதெல்லாம் இதுக்குள்ள வரும். அதாவது சுருக்கமா சொல்ல போனா ஆசிரியர் தொழில் தொடர்பாக பெற்றிருக்க வேண்டிய தகமைகள் அல்லது ஆசிரியர்கள் பெற்றிருக்க வேண்டிய தொழில் ரீதியான தகமை, இதை நாங்கள் இப்படிதான் சொல்லலாம். சரியா? இதான் அதுக்குரிய எளிமையான விளக்கம். எழுதி கொள்ளுங்க.
ஓகே, 43வது, தேசிய பாடசாலைகளின் நிர்வாகத்திற்கு பொறுப்பான நிறுவனம். இலங்கையில பிரதானமாக அரச பாடசாலைகள் நாங்க ரெண்டு வகையா பிரிக்கலாம். அதுல ஒன்று வந்துட்டு தேசிய பாடசாலைகள், அடுத்தது வந்துட்டு மாகாண பாடசாலைகள். இதுல இந்த தேசிய பாடசாலைகள் நிர்வாகத்துக்கு பொறுப்பான நிறுவனம் எது?
Education office.
கல்வி அமைச்சு.
தேசிய கல்வி நிறுவனம்.
எஜுகேஷன் ஆபீஸ் சொல்லி போட்டு
தேசிய கல்வி திணைக்களம்.
தேசிய கல்வி திணைக்களம். சரியான ஆன்சர் இன்னும் வரல. கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர் வந்துட்டு போனீங்க, மத்தபடிக்கு.
தேசிய கல்வி.
மத்திய கல்வி அமைச்சு.
Okay, very good. மத்திய கல்வி அமைச்சு. நல்லா ஞாபகம் கொள்ளுங்க, தேசிய பாடசாலைகளுக்கு பொறுப்பானது வந்து கல்வி அமைச்சு, அதாவது சென்ட்ரல், அதாவது மத்திய கல்வி அமைச்சு. அதே போல மாகாண சபைக்குட்பட்ட பாடசாலைகளுக்கு பொறுப்பான நிறுவனம் வந்துட்டு மாகாண கல்வி அமைச்சு. சரிதானே? அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, நிறைய பாருங்க, தேசிய அல்லது மத்திய கல்வி அமைச்சு ரெண்டுமே ஒன்றுதானே. அதே மாதிரி வந்துட்டு மாகாண பாடசாலைகளின் நிர்வாகத்துக்கு பொறுப்பான நிறுவனம் கேட்டா மாகாண கல்வி அமைச்சு. கல்வி அமைச்சுன்று சரி, மாகாணம் சொல்லி சேர்த்தா சரி நீங்க மத்தியக்கு பதிலாக. இந்த ஒரு ஆளோட மைக் ஒன்னா இருக்கு போல. ஓகே, சரிதானே? ஓகே, அடுத்தது இலங்கையின் தற்போதைய கல்வி அமைச்சர். இப்படியும் கேள்வி வரலாம். இலங்கையோட கரண்ட் அஃபேர்ஸ், கல்வி சம்பந்தப்பட்ட என்னது சமகால பரீட்சிக்கிற மாதிரியான கேள்விகளும் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லுங்க, இலங்கையோட தற்போதைய கல்வி அமைச்சர் யார்?
Susil Premajayantha.
Susil Premajayantha.
Okay, very good, Susil Prem Jayantha. அப்ப சொல்லுங்க, இலங்கை தற்போதைய கல்வி அமைச்சின் செயலாளர் யாரு? கல்வி அமைச்சராக இருந்தாலும் உண்மையிலே கல்வி சம்பந்தப்பட்ட முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டால் யாருன்னா கல்வி அமைச்சர் செயலாளர் தான். அவரு ஒரு அரச அதிகாரின்ற வகையில அப்ப அவரே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப சொல்லுங்க, இலங்கையோட தற்போதைய கல்வி அமைச்சின் செயலாளர் யாரு? 2024 ஜனவரியில தான் புதிதாக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. எப்படி பிரிக்கிறது யாரு அப்படின்னு கேள்வி வரலாம். ஏன்னா கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பதவி அது.
யாருக்கும் தெரியாவா? ஓகே, அதை நோட் பண்ணி கொள்ளுங்க. இலங்கையோட தற்போது கல்வி வந்துட்டு வசந்த பெரேரா. வசந்த பெரேரா. நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. சரிதானே? ஓகே, அடுத்தது 45வது, மாகாண சபைகளுக்கு கல்வி அதிகாரத்திய சீர்திருத்தத்தின் பெயரையும் அச்சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டை குறிப்பிடுக. சரிதான். அதாவது 1978ஆம் ஆண்டு இரண்டாம் அரசியலமைப்பு தான் தற்போதுல வந்து நடைமுறையில் இருக்குது. அப்ப இந்த வகையில 78ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பின்படி சகல அதிகாரங்களும் வந்துட்டு மத்திய அரசுக்கு தான் சொந்தம். இருந்தாலும் 1980கள்ல தோற்றம் பெற்ற என்ன, அதாவது LTT அந்த இலங்கை அரசாங்க பிரச்சனை அடிப்படையாக கொண்ட இலங்கையில வந்துட்டு ஒரு பிரச்சனை ஒன்று காணப்பட்டுச்சு. எனவேதான் இந்த அரசாங்கத்துக்கும் எல்டிடிக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்க்கிற வகையில வந்துட்டு இந்தியா அனுசரணையோட இந்தியாவோட ஆதரவுடன் கொண்டு வரப்பட்ட ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில தான் வந்துட்டு மாகாண சபைகளுக்கும் வந்துட்டு அதிகாரங்கள் வந்துட்டு இலங்கையில பரவலாக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த அதிகாரம் பரவலாக்கம் செய்யப்பட்ட அந்த நேரத்துல வந்துட்டு அந்த அதிகாரத்துல ஒரு விடயமாக கல்வி சார்ந்த விடயங்களும் மாகாணங்களுக்கு, அதாவது கல்வி சார்ந்த அதிகாரங்களும் மாகாணங்களுக்கு பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப எனவேதான் இவ்வாறு இந்த மத்திய அரசிடம் காணப்பட்ட இந்த கல்வி சம்பந்தப்பட்ட அதிகாரங்களை மாகாணங்களுக்கும் பெற்றுக் கொடுக்க உதவிய அல்லது வழி செய்த அந்த யாப்பு சீர்திருத்தத்தின் இலக்கம் என்ன, அதே போல அந்த சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு இதுதான்.
சார், 13வது அரசியல் யாப்பு சீர்திருத்தம்.
13ஆம் அரசியல் அமைப்பு சீர்திருத்தம்.
ஓகே, வெரி குட். 13வது அரசியல் அமைப்பு அல்லது அரசியல் யாப்பு சீர்திருத்தம். ஓகே, ஆண்டு?
1987.
ஓகே, 1987. வெரி குட், சரிதானே? அப்ப அதையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. 13வது சீர்திருத்தம் 1987 ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இலங்கை அரசியல் யாப்புல வந்துட்டு இதுவரைக்கும் 21 சீர்திருத்தங்கள் வந்திருக்கு. அதாவது 22 சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுல 21வது சீர்திருத்தம் வந்து நிறைவேற்றப்படலை. எனவேதான் 22வதாக கொண்டு வரப்பட்ட ப்ரொபோசல் தான் இப்ப 21ஆக வந்துட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்ப அதுல நம்ம மிக முக்கியமான சீர்திருத்தம் வந்துட்டு அதே மாதிரி இலங்கையோட அதிகார பரவலாக்கம் சம்பந்தப்பட்ட முக்கியமான சீர்திருத்தம் வந்துட்டு 13வது அரசியலமைப்பு சீர்திருத்தம். அது ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. 1987ஆம் ஆண்டு இந்தியா இலங்கை செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையாக கொண்டு இலங்கையில மாகாணங்களுக்கு அதிகாரத்தை பரவலாக்குகின்ற வகையில மேற்கொள்ளப்பட்ட ஒன்று.
ஓகே, 46வது, காப்போத்த பாடங்களுக்கு மேலதிகமாக கட்டாயம் சித்தி அடைய வேண்டிய பாடம் எது?
பொது அறிவு.
தமிழ்.
பொது அறிவுன்றது அதோட பேர்ல நம்ம எல்லாரும் வந்துட்டு ஜெனரல் நாலேஜ் சொல்லி பேர் பாவிக்கிற, ஆனா அதுல பேர் வந்து பொது அறிவு இல்ல.
பொது சாதாரண தர பரீட்சை.
Okay, very good. என்ன காமன் ஜெனரல் டெஸ்ட், பொது சாதாரண பரீட்சை, சிஜி சொல்லுவாங்க சுருக்கமா, பொது சாதாரண பரீட்சை. அப்ப அந்த என்ன சில பேர்களை வந்து நாங்க என்ன சொல்றது, சிறிய பாடம் ஆயிக்கணும். நிறைய பாடசாலைகள்ல டேபிள்ல கூட ஜிகே நம்பர் போட்டிருப்பாங்க, ஜெனரல் நாலேஜ் சொல்லி போடு. உண்மையிலே வந்துட்டு அந்த வினாத்தாள் எடுத்து பார்த்தோம்னா இந்த மொத்தம் 50 கேள்விகள் இருக்கும். அந்த 50 கேள்வியில முதல் 10 கேள்வி மட்டும்தான் என்னது பொதறிவு சம்பந்தப்பட்டது. அதுவும் சமகால கரண்ட் அஃபேர்ஸ், சமகால பொது அறிவு. அப்ப அதுல 40 கேள்வி வந்துட்டு நுண்ணறிவு, கிரகித்தல் சம்பந்தப்பட்ட விடயங்களாகத்தான் அது காணப்படும். எனவே அந்த பாடத்துல பேர் வந்துட்டு பொது சாதாரண பரீட்சை, காமன் ஜெனரல் டெஸ்ட். நீங்க பொதறிவுன்னு போட்டா சார் சம்டைம் பிழை போடுவாங்க உங்களுக்கு. ஒழுங்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. 47வது, காப்போத்த உயர்தர பெறுபேறு அடிப்படையில் அரச பல்கலைக்கழகத்தில் உள்வரி மாணவர் தெரிவு செய்யப்படுவதற்கு தேவையான 2 அடிப்படை தகமைகளும் எவை? அதாவது காப்போத்த சாதாரண படிச்சு காப்போத்த பாட அரசாங்க பாட படிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு தகமைகள் தேவை. அதே மாதிரி வந்துட்டு காப்போத்த படித்த ஒரு மாணவர் வந்துட்டு, அதாவது மாணவி வந்துட்டு பல்கலைக்கழகத்துக்கான அனுமதிக்கான தகுதியை பெறத்துக்காக வேண்டி 2 அடிப்படை தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால வெளியிடப்படுகின்ற அந்த கைட் புக்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அந்த 2 விஷயமே இது.
குறிப்பிட்ட பாடத்துக்கான அந்த சித்தில வந்து Z score.
அப்படின்னு ஒன்று சொல்லே இல்ல. வேற அவங்க சொல்லலாம், சிம்பிளா சொல்லலாம். 2 அடிப்படை தகமையை பூர்த்தி செஞ்சுக்கணும் ஒரு பாடசாலை, இந்த ஒரு பல்கலைக்கு போற பல்கலைக்கழகம் தெரிவாகக்கூடிய ஒரு விண்ணப்பதாரி அல்லது ஒரு மாணவன். அது ரெண்டும் எது?
உயர்தரத்துல மேக்ஸ், சயின்ஸ், தமிழ் அதுல சி சித்தி பெற்றிருக்கணும்.
இல்ல, இப்ப உயர்தரத்துல வந்து இப்ப ஆர்ட்ஸ் படிக்கிற பிள்ளை வந்துட்டு மெட் சயின்ஸ் எடுக்காது.
சாதாரண.
மூன்று பாடங்களிலும்
ஓகே, ஒன்று வெரி குட். முதலாவது வந்துட்டு அவர் என்ன காப்போத்த உயர்தரத்தில் துறை தோன்றுகிறாரோ அந்த துறையில 3 பிரதான பாடங்கள் இருக்கும்.
மூன்று.
அந்த 3 பிரதான பாடங்களையும் எஸ் சித்தி, சாதாரண சித்திரிக்கணும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது
பொது சாதாரண பரீட்சையில 30% புள்ளி.
30% இல்ல, அது இப்ப 30% காணப்படுது. இந்த கொரோனா டைம்ல 28 குறைக்கப்பட்டிருந்துச்சு. எனவே அந்த பொதுச்சாதாரண பரீட்சையில போதுமான புள்ளிகளை பெறுது. இப்போதைக்கு 30 ஓகே, 30% அல்லது 30 ஓகே. அப்ப இது ரெண்டும் தான் வந்துட்டு பல்கலைக்கழக அனுமதிக்க வேண்டி ஒரு விண்ணப்பதாரர் அல்லது ஒரு மாணவர் பூர்த்தி செய்திருக்க வேண்டிய ரெண்டு அடிப்படை தகமைகள். ஒன்று பிரதான பாடங்கள் 3ல சித்தி அடைஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு பொதுச்சாதாரண பரீட்சை, அதாவது கொமன் ஜெனரல் டெஸ்ட்ல மேலுக்கு பார்த்ததுல வந்துட்டு சித்தி அடைஞ்சிருக்கணும். சித்தி சரிதானே? அது 30 20ன்றது ரெண்டாவது விஷயம். ஓகே, அடுத்தது பேந்தகு அபிவிருத்தி பாடசாலை மட்ட தேசிய திட்டத்தில் உள்ளடங்கும் பிரிவுகள் இரண்டை குறிப்பிடுக. இந்த பிரதானமா 4 பிரிவுகள் இருக்குது. அதாவது அந்த இது சமகாலத்துல சமகால நடப்பு சம்பந்தப்பட்ட ஒன்று. அதாவது பாடசாலைகள்ல ஒரு பேண்தகு அபிவிருத்தி வேலை திட்டம் ஒன்று நடந்துட்டு போகுது. எனவேதான் அந்த நிகழ்ச்சி திட்டத்துல வந்துட்டு பிரதானமாக 4 அம்சங்கள் இருக்குது. அதுல ரெண்டை கேட்டுருக்கு. சொல்லுங்க என்னன்னு சொல்லி.
உணவு உற்பத்தி, போதைப்பொருள் தடுப்பு, சுற்றாடல் பாதுகாப்பு,
சமகால போக்கு. ஓகே, வேற?
சிறுநீரக நோய் தடுப்பு.
Okay, very good. 5 விடயங்கள் இருக்குது. அதாவது உணவு உற்பத்தி, சுற்றாடல் பாதுகாப்பு அல்லது சூழல் பாதுகாப்பு, போதைப் பொருள் தடுப்பு, சிறுநீரக நோய் தடுப்பு. எங்க நாட்டுல வந்துட்டு அதிகமான மாணவர்களுக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது அதிகமான பாடசாலைகள்ல வந்துட்டு இந்த டாய்லெட் வசதிகள் ஒழுங்கா சீராக இல்லாதால செய்யல சில அதுல என்ன துர்நாட்டம் வீசுறதால சில மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா மாணவர்கள் என்ன கழிவறைகளை பயன்படுத்துறதை விட கழிவறை வெறுப்புல என்ன செய்யறாங்கன்னா தங்களோட தேவைகள் கூட பயன்படுத்துறாங்க. அதனால அதிகமான மாணவர்களுக்கு சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதாக கூட கடந்த காலங்களில் அறிக்கைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு விஷயமா சேர்க்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள பாதுகாப்பு, பிள்ளைகள பாதுகாப்பு என்ன, அதாவது பாடசாலை பாதுகாப்பட்ட கட்டிடங்கள் இருக்கலாம், பாதுகாப்பட்ட இடங்கள் இருக்கலாம், அல்லது வெளியே பிள்ளை விளையாடுகின்ற பொழுது பாதுகாப்பு ஏற்பட இப்படியான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இதுக்குள்ள வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஓகே, 49வது, காப்போத்த உயர்தர பெறுபேற்றின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதியின் போது மாணவர்கள் உள்ளிருக்கப்படும், சரியா? அடுத்து பாருங்க சார், உள்ளிருக்கப்படும் அளவு முறைகளில் இரண்டை குறிப்பிடுக. அதாவது பிரதானமாக மாணவர்கள் செய்யறாங்க வந்துட்டு 3 முறையில உள்ளிருக்கப்படுறாங்க. அதுல என்ன, அதுல மினிமமா ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டு என்னென்ன சில
பாடசாலை பரீட்சார்த்திகள், தனிப்பட்ட பரீட்சார்த்திகள்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை.
வெற்று புள்ளி. மாவட்ட திறமையில.
ஓகே, கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. இப்ப என்ன அதிகமான அதாவது கஷ்ட பிரதேசம் அல்லது வந்து பின்தங்கிய மாவட்டங்கள் இருக்கிற மாணவர்கள் பல்கலைக்கழக தெரிவு செய்யப்படுறதுக்கான முக்கிய ஒரு வாய்ப்பாக காணப்படுது. ஓகே, அப்ப இதுல பார்த்துக்கொள்ளுங்க. இதுல பிரதானமாக மூணு வகை இருக்குது. முதல்ல வந்துட்டு தேசிய ரீதியில், அதாவது ஜெட் ஸ்கோர் அடிப்படையாக கொண்டு, அதாவது அந்த மாணவர்கள மேரிட், அதே மாதிரி அவர்கள் பெறுகின்ற அந்த உயர், அதாவது அவங்க பெறுகின்ற உயர் தகமையில் அடிப்படையாக கொண்டு, அல்லது அந்த பரீட்சைகள் அவங்க பெறுகின்ற உயர் புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு, அல்லது ஜெட் புள்ளி அடிப்படையாக கொண்டு 45 வீதமும், அதே மாதிரி மாவட்ட ரீதியாக வந்துட்டு 55 வீதமும் தெரிவு செய்யப்படுவாங்க. இதுல இந்த இதுல வந்துட்டு 5 வீதம் என்ன செய்வாங்க, கல்வியில பின்தங்கின மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்படும், விசேடமாக ஒதுக்கப்படும். இந்த உபகரண ரீதி, அதாவது விசேட தேவை, இந்த விசேட தேவையுடைய மாணவர்கள், அதே மாதிரி வந்துட்டு இணைப்பாட செய்ய வந்துட்டு திறமைகளை வெளிப்படுத்தின மாணவர்களுக்கு தான் அதுக்கு அதுக்குள்ள வேறையா ஒரு கேட்டகரி என்று இருக்குது. சரிதானே? பிரதானமானது தேசிய ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும். தேசிய ரீதியில் 45 வீதம், மாவட்ட ரீதியில வந்துட்டு 50 வீதமாவது வழங்கப்படுது. சரி, உண்மையில 50வது நம்ம பார்த்தோம் பல்வேறு அறிஞர்களால கல்வி தொடர்பான பல்வேறு தத்துவங்கள், அறிவியல் கருத்துக்கள், அதே மாதிரி இது போல பல்வேறு விடயங்கள் வந்துட்டு முன்வைக்கப்பட்டது. அப்படியான ஒரு முக்கியமான ஒன்றுதான் வந்து 3Tன்ற ஒரு கற்பித்தல் சார்ந்த ஒரு உபாயம் ஒன்று இருக்குது. எனவே 3T மூலம் குறிப்பிடப்படும் கற்பித்தல் கற்றல் தொடர்பான ஆசிரியர்களின் வகிபாகங்கள் இரண்டு குறிப்பிடுங்க. அதாவது ஒரு கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது பொதுவாக ஆசிரியர்களால மேற்கொள்ளப்படுகின்ற அல்லது என்ன ஆசிரியர்கள் வகிக்கின்ற வகிபாகங்களாக பிரதானமாக மூணு வகிபாகங்கள் காணப்படுது. அந்த மூன்று வகிபாகங்களும் தான் 3T அடையாளப்படுத்தப்படுது. எனவே தான் அது ரெண்டா கேட்டிருக்கு. சொல்லுங்க பாப்பா என்னன்னு சொல்லி.
கடத்தல் வகிபாகம்.
ஓகே, ஒன்று கடத்தல். ஓகே, அடுத்து
நிலைமாற்ற வகிபாகம்.
பரிமாற்றல், நிலைமாற்றல்.
ஓகே, பரிமாற்றல், நிலை மாற்றல். ஓகே, அப்படி சொல்லலாம், பிரச்சனை இல்லை. சரி, முதலாவது டிரான்ஸ்மிஷன், ரெண்டாவது வந்து டிரான்சாக்சன், அதே மாதிரி டிரான்ஸ்பர்மேஷன். கடத்தல், பரிமாற்றல், நிலை மாற்றல். அதாவது கடத்தல் சொன்னா ஒரு ஆசிரியர் போய் நோட்ஸ் அப்படியே வாய்ச்சி போடுவாரு, அல்லது விஷயத்தை அப்படி என்ன சரி மாணவர்கிட்ட கேள்வி கேட்கிறையோ மாணவர்கள அடைவு மட்டத்தை பார்க்க எதுவுமே இல்லை, அவர பாட்டுல போய் என்ன செய்வாரு. இப்ப உதாரணமா வந்துட்டு எனது இந்த முஸ்லீம்கள்ட்ட வந்துட்டு இந்த பள்ளியில பயான் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு மத்த மத்த மதங்கள்லயும் அந்த அந்த மார்க் உபதேசம் பண்ணுவாங்க. அதுல என்ன செய்வாங்க, அந்த ஆன்மீக தலைவர் மட்டும் காய்ச்சிட்டு போவார், மற்றவங்க கேட்டுட்டே வருவாங்க. அதே மாதிரி என்ன செய்யணும், விஷயங்களை அவர் தனியே கழிச்சிட்டு வருது. ரெண்டாவது வந்துட்டு பரிமாற்றம். அதுல வந்துட்டு ஆசிரியர் பொதுவாக கூடுதலாக காணப்படும். அதே போல் மாணவர்கள பங்கு ரெண்டு பேர் பங்கு பட்டதும் சமனாக கூட காணப்படலாம். அது இங்க என்ன செய்வார், ஆசிரியர் சில விடயங்களை மாணவர்களோட பரிமாறிக்கொள்வார். அதே மாதிரி செய்வார் மாணவர் அந்த குறித்த தொடர்பான தான் கற்ற விடயங்கள், தன் அனுபவங்கள், தன் வினாக்கள் என்ன செய்வார், அவரும் அங்க பரிமாறிக்கொள்வார். அதற்கான வாய்ப்புகள் அங்க ஆசிரியரால் வழங்கப்படும். எனவே இங்க ரெண்டு பேரோட பார்ட்டிசிபேஷன் இருக்கும். மூணாவது வந்துட்டு நிலை மாற்றம். இங்க ஆசிரியர் வகிபாவம் நல்லாவே குறைய தந்திருக்கும். அதாவது வந்துட்டு இங்க என்ன செய்வார், ஆசிரியர் வினாவை கொடுப்பாரு, அல்லது ஏதாவது தலைப்பை கொடுத்து மாணவர்களை ஒரு 75, 80, 90% மாணவர்களை ஈடுபடுத்தி மாணவர்கள் சுயமாக தேடி கற்கின்ற வகையில அல்லது அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை செய்கின்ற வகையில அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தேவையான டைம்ல மட்டும் என்ன செய்வாரு, அவர்களுக்கான தேவையான உதவிகளை ஆலோசனை மட்டும் வழங்கிக் கொள்வார். எனவே இந்த மூணு முறையில வந்துட்டு மூணாவது முறை தான் வந்துட்டு மாணவர்களுக்கு மிக பிரயோசனமானது. ரெண்டாவது முறை பிரயோசனமானது. கடத்தல் வாய்ப்பாகம் என்பது வந்துட்டு கொஞ்சம் குறைவான அடைவுகளை பெற்று கருதப்படுது. எனவேதான் ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர்கள் மேற்கொள்ளக்கூடிய முக்கிய பாகமாக இந்த மூணு விஷயம்தான் 3D மூலமாக அடையாளப்படுத்தப்படுது. சரியா? இந்த விஷயங்கள் கிளியரா உங்களுக்கு? டெக்ஸ்ட்ல போடுங்க, கிளியரான்னு சொல்லி போடுது. இல்ல இந்த விஷயங்கள் ஏதாவது டவுட் இருக்குது அதில் ஃபுல்லா கிளியரான்னு சொல்லி போடுங்க.
Yes.